ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவலில் லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக நான் இன்றைக்கி அவல் லட்டு தான் செஞ்சுருந்தேங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாங்க. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அவலில் வந்து லட்டு, அவல் கொலக்கட்டை, அவல் புட்டுன்னு எல்லாமே செய்யலாங்க. இப்போ அவல் லட்டுக்காக நான் வந்து வெறும் கடாயில் ஏலக்காய், பாதாம் பருப்பு, அவல் ஒரு கப்பு எடுத்துருக்குறேங்க. அவல் வந்து நீங்கள் எந்த அவல் கிடைச்சாலும் வாங்கிக்கலாங்க. அதாவது சிகப்பவல் இருந்து எல்லாமே உங்களுக்கு எது கிடைச்சாலும், எந்த அரிசியில் அவல் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி இதில் பண்ணலாம். பாதாம் பருப்பு பதிலாக முந்திரி பருப்பும் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு வறுத்தா போதும். நம்ம அந்த கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் வந்து நல்லா பொடிக்கிற மாதிரி வந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் வறுத்தா போதும். இப்போ இதை வறுத்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் ஆற விட்டு சேர்த்து ரொம்ப ரவை பதமாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம லட்டு வந்து சாப்பிட்றதுக்கும் சரி, அந்த கையில் வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக வரணுங்க. ரொம்ப ரவை மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு அந்த கரெக்டாக அந்த ஷேப் வந்து வராது. அதுக்காக தான் இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டு இப்போ ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிக்க போகிறேன். இதில் நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் எல்லா நட்ஸுமே சேர்த்திக்கலாங்க, அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். அதாவது ஒரு புட்டு பதத்துக்கு, புட்டு மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா இருக்கிற ஏலக்காயெல்லாம் வந்து தெரியவே கூடாது. இப்போ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் எடுத்திருக்கிற அளவுக்கு 2 டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துறேங்க. அவங்கவுங்க எடுக்கிற தகுந்த மாதிரி நெய் சேர்த்திக்கலாம். இப்போ இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துறேன். அவங்கவுங்களுக்கு வேணும்னா கருப்பட்டி, வெல்லம் எது மட்டும் சேர்த்திக்கலாங்க. இல்லை ஆர்டினரியாக வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம். இப்போ இது நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கிற அவலுக்கு தகுந்த மாதிரி நான் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறேங்க. இப்போ இதில் தேங்காய் துருவல் வந்து நான் சேர்த்துறேன். தேங்காய் துருவல் சேர்த்துறப்ப நல்லா அந்த மாய்ஸ்சரு நல்லா அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஓரளவு கிளறி கொடுத்துட்டேங்க. ஏன்னா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இதில் ஈஸியாக உருண்டை பிடிக்கலாங்க. அப்படியே நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ தேங்காய் துருவலை போட்டுட்டு நல்லா ஒரு கிளறிட்டு, இப்போ நாட்டு சக்கரை 1 2 கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் நீங்கள் மிக்சிலையும் திரும்ப இதை அப்படியே எடுத்து போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ தேங்காய் துருவல் வந்து நான் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூனுக்கு நான் சேர்த்துறேன். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவுக்கு. இப்போ இதை நல்லா கையில் வந்து வறுக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. அப்படியே நம்ம ஒரு கரண்டியால் நல்லா கிளறிட்டு நல்லா கையில் பிசைஞ்சு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்புக்கு பிடிச்சிக்கலாங்க. நான் வந்து சின்ன சின்ன பால் மாதிரி தான் நான் வந்து பிடிக்கிறேன் லட்டு ஷேப்புக்கு.
இது மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஸ்நாக்ஸு, அதாவது இந்த டிஃபன் பாக்ஸ் மெனுவில் நீங்கள் ஸ்நாக்ஸ் போட்டு கொடுக்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு போட்டு கொடுக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு உடம்புக்கு எதுவுமே பண்ணாது. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, அவல் லட்டு ரொம்ப ஈஸியாக சுலபமாக ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் இன்றைக்கி அவல் லட்டு தான். அவல் லட்டு ரெடி.